இஸ்லாமியில் குழந்தைகள் மிகப்பெரிய நன்மதிப்பும் அருமையான பொக்கிஷமாகவும் கருதப்படுகிறார்கள். குழந்தைகளை அல்லாஹ்வின் அருளும் பரிசும் என கூறப்பட்டுள்ளது. 1. குழந்தைகள் அல்லாஹ்வின் வரம். குரானில் அல்லாஹ் யாருக்கு சித்தமாயிருப்பாரோ அவர்களுக்கு பெண் குழந்தையை அருளுவார், யாருக்கு சித்தமாயிருப்பாரோ அவர்களுக்கு ஆண் குழந்தையை அருளுவார், சிலருக்கு இருவரையும் அருளுவார், சிலரை நிச்சந்ததியாக வைப்பார். சூரா அஷ் ஷூரா 49 52. குழந்தைகளின் உரிமைகள். இஸ்லாமில் குழந்தைகளுக்கு சில முக்கிய உரிமைகள் உள்ளன. சரியான பெயர் வைப்பது, ஹலால் உணவு, உடை, கல்வி, பராமரிப்பு வழங்குவது, அன்பும் கருணையும் காட்டுவது, ஈமான் மற்றும் நல்லொழுக்க கல்வி கொடுப்பது. 3. குழந்தைகளுக்கு அன்பு காட்டும் நபி. நபி முகம்மது குழந்தைகளை மிகவும் நேசித்தார். பேரன்கள் ஹசன், ஹுசைன் ரழி மீது அன்பு காட்டி விளையாடினார்கள். குழந்தைகளுக்கு கண்ணீர் வடிக்காமல் அன்பு செலுத்துவது இஸ்லாமியின் பண்பாகும். 4. குழந்தைகளை கொல்வது, துன்புறுத்துவது தடை. குர்ஆன்: உங்கள் பிள்ளைகளை வறுமையின் பயத்தால் கொல்லாதீர்கள், நாங்களே அவர்களுக்கும் உங்களுக்கும் உணவு வழங்குகிறோம். சூரா அலிஸ்ரா 17:31. குழந்தைகளை அநீதி செய்யக்கூடாது. 5. குழந்தைகள் சுவர்க்கத்தின் வாசனை. ஹதீஸ். நபி கூறினார்கள், குழந்தைகள் சுவர்க்கத்தின் பூக்கள். சிறுவயதில் மரித்த குழந்தைகள் சுவர்க்கத்தில் இருப்பார்கள், தங்கள் பெற்றோருக்காக பரிந்துரையும் செய்வார்கள். மொத்தத்தில் இஸ்லாம் குழந்தைகளை அல்லாஹ்வின் அருளான பரிசாக கருதி அவர்களை அன்போடு வளர்த்து நல்ல கல்வி அளித்து ஈமான் பாதையில் நடத்துமாறு அறிவுறுத்துகிறது.